ஹமாசுடைய தரப்பு இன்றைக்கு கெய்ரோவிலிருந்து புறப்பட்டு மீண்டும் தோஹா கத்தாரை அடைந்திருக்கிறது. கெய்ரோவிலிருந்து புறப்படுகிற நேரத்திலும் ஹமாஸ் இறுதியாக சொல்லியிருக்கக்கூடிய செய்திதான், மரண பொறியில் மாட்டிக்கொண்டிருக்கிறது ரஃபாவிலே இஸ்ரேல் என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். ஒன்னு புரிஞ்சுக்கிறங்க, 13,000 ஹமாஸை சேர்ந்தவர்களை கொன்றுவிட்டார்கள் இஸ்ரேல் என்று சொல்லி இருக்கிறார்கள். அயர்லாண்டும் ஸ்பெயினும் பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிக்க இருக்கின்றன என்கிற செய்திகளை ட்ரோன் மீது கப்பலில் இருந்து எதிர்த்தாக்குதல்கள் வந்து ட்ரோனை அட்டாக் பண்ணி கொண்டிருக்கிற கேப்புக்குள்ள பாலிஸ்டிக் ஏவுகணைகளை அனுப்பி இருக்கிறார்கள். இது அச்சி அசலாக ஈரான் இஸ்ரேலை தாக்கிய அல் காய்தாவுக்கும் சவுதிக்கும் இடையில சண்டைகள் ஏற்பட்டு வந்தாலும் தற்போது அல் காய்தாவும் ஹூதிகளும் ரஃபா மரணப்படுகொலி என்று சொல்லியிருந்தார்கள். அது எப்படியான மரணப்படுகொலி என்பதற்கு ஒரு முக்கியமான வீடியோவை அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, காசா மீதான இஸ்ரேலுடைய தாக்குதல்கள் ஆரம்பிக்கப்பட்டு 7 மாதங்கள் முடிந்திருக்கிறது. 216வது நாளிலே தற்போது நாம் நின்று கொண்டிருக்கிறோம். இந்த நிலையிலே காசாவில் இன்றைக்கு என்னவெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது, காசாவை ஒட்டி என்னவெல்லாம் நடந்து கொண்டிருக்கிற செய்திகள் என்பதை தான் நாம் பார்க்க இருக்கிற அதே நேரத்தில் காசாவினுடைய ரஃபா பகுதிகள் மீதான தாக்குதலை தொடர்ந்து உக்கிரப்படுத்தி கொண்டிருக்கிறது இஸ்ரேல் என்கிற செய்திகள் தொடர்ந்து வெளியாகி கொண்டிருக்கிறது. இன்றைக்கும் இந்த நிமிடம் வரைக்கும் சுமார் 40க்கு மேற்பட்ட சகோதரர்கள் அங்கே கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாக்கப்பட்டிருக்கிறார்கள் என்கிற நிலையில்தான் பல நாடுகளும் கைகட்டி பார்த்து கொண்டிருக்கும் போது நாளைய தினம் இன்ஷா அல்லாஹ் வெள்ளிக்கிழமை ஐநா சபையிலே மீண்டும் பாலஸ்தீன தனி நாட்டு கோரிக்கையுடனான தீர்மானம் வர இருக்கிறது. இந்த தீர்மானத்தை பொறுத்தவரை நமக்கு தெரியும், ஏப்ரல் மாதம் 18ஆம் தேதி இந்த தீர்மானம் கொண்டு வரப்பட்டு அமெரிக்காவினால் வீட்டோ செய்யப்பட்டிருந்தது. அது பாதுகாப்பு சபையிலே கொண்டு வரப்பட்டிருந்தாலும் தற்போது ஐநாவினுடைய பொதுச்சபையிலே இந்த தீர்மானம் கொண்டு வரப்பட இருக்கிறது. பொதுச்சபையிலே இருக்கிற 193 நாடுகளில் ஆல்ரெடி 144 நாடுகள் பாலஸ்தீனத்தை அங்கீகரித்திருக்கின்றன என்கிற நிலையில் தான் நாளை இந்த வாக்கெடுப்பு கொண்டு வரப்பட்டு வாக்கெடுப்பு வெற்றி பெறுமாக இருந்தால் கண்டிப்பாக செக்யூரிட்டி கவுன்சில், பாதுகாப்பு கவுன்சிலும் அது வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் தான் நிறையவே இருக்கிறது. இதை மீறி அமெரிக்கா வீட்டோவை பயன்படுத்துவதற்கு வாய்ப்பில்லை என்று அது தொடர்பான ஆய்வாளர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் என்கிற நிலையில் இதுவரைக்கும் ரஃபா மீதான படையெடுப்பு ஆரம்பிக்கப்பட்டு 3 நாட்கள் ஆகிவிட்ட நிலையில் 3 நாட்களில் 80,000க்கு மேற்பட்டவர்கள் அங்கிருந்து குடிபெயர்ந்து மீண்டும் அகதிகள் மீண்டும் அகதிகளாகி இருக்கிறார்கள். தைர் அல் பலா பகுதிகளிலே அவர்கள் குடிபெயர்ந்திருக்கிறார்கள் என்கிறது UNRWA. UNRWA தான் அங்கே தேவையான உணவுகளை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அந்த மக்களுக்கு தேவையான மருத்துவ உதவிகளை அங்கிருக்கக்கூடிய செம்பிறை சங்கம் செய்து கொண்டிருக்கிறது UNRWA வழியாக. இப்படியான ஒரு நேரத்தில் தான் பயங்கரமான உக்கிரமான சண்டையும் ரஃபா பார்டரில் நடைபெற்று வருகிறது. ரஃபா மட்டுமல்ல, காசாவினுடைய வடக்கு காசா, தெற்கு Gaza, central Gaza, Gaza city, Netzarim உள்ளிட்ட அனைத்து பகுதிகளிலும் இன்றைக்கு பாரிய யுத்தங்கள் நடைபெற்று வருகிறது என்கிற நிலையில் என்ன நடக்கிறது சமாதான பேச்சுக்கள் என்கிற விவரத்தை பொறுத்தவரையில் சமாதான பேச்சுக்களில் ஈடுபட்டு வந்த ஹமாசுடைய தரப்பு இன்றைக்கு கெய்ரோவிலிருந்து புறப்பட்டு மீண்டும் தோஹா கத்தாரை அடைந்திருக்கிறது. கெய்ரோவிலிருந்து புறப்படுகிற நேரத்திலும் ஹமாஸ் இறுதியாக சொல்லியிருக்கக்கூடிய செய்திதான், நாங்கள் விரும்பிய சமாதான ஒப்பந்தம் அமெரிக்காவும் ஏற்றுக்கொண்ட யுத்த நிறுத்தத்திற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம், இஸ்ரேல் தயார் என்றால். இஸ்ரேல் தயார் இல்லை என்றால் கண்டிப்பாக ரஃபாவினுடைய தாக்குதல் அவர்களுக்கு பிக்னிக்காக இருக்காது, உல்லாச பயணமாக இருக்காது, மரண படுகொலியாக இருக்கும் என்று சொல்லிவிட்டுத்தான் சென்றிருக்கிறார்கள். சொன்னதை போலவே மரண பொறியில் மாட்டிக்கொண்டிருக்கிறது ரஃபாவிலே இஸ்ரேல் என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். ஒன்ன புரிஞ்சுக்கிறங்க, மீண்டும் இந்த பழைய குருடி கதவை துறடின்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி என்னன்னா பொதுமக்கள் மீது இஸ்ரேல் தாக்குவது உண்மை. ஆனா என்ன சில பேர் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, ஹமாஸினுடைய இத்தனை படை காலி, அத்தனை படை காலி என்று சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய சில செய்திகளை நீங்க பார்க்குறீங்க. நன்றாக ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், ஹமாஸினுடைய ஒரு பெட்டாலியன் கூட இதுவரைக்கும் மொத்தமாக அழிக்கப்படவில்லை. ஹமாஸ் தரப்பிலிருந்து இதுவரைக்கும் 200க்கு உட்பட்டவர்கள் தான் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாக்கப்பட்டிருக்கிறார்கள். ஹமாஸ், அல் குதுஸ் படையணி, அங்கிருக்கக்கூடிய அனைத்து படையணியையும் சேர்த்து ஒட்டுமொத்தமாக அவ்வளவு பேர் தான் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் சேஃப் ஜோனாக அவர்கள் பங்கருக்குள் இருந்து வெளியே வந்து தாக்குதல் நடத்துகிற காரணத்தினால் இஸ்ரேலால் அவர்களை அழிக்க முடியவில்லை. ஆனால் இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருக்கிற CNN உள்ளிட்ட பல ஊடகங்களும் எப்பொழுதும் போல் மீண்டும் 13,000 ஹமாஸை சேர்ந்தவர்களை கொன்றுவிட்டார்கள் இஸ்ரேல் என்று சொல்லி இருக்கிறார்கள். இது எவ்வளவு பெரிய நகை முரண் என்று சொன்னா, காசாவுல 35,000 பேர் இதுவரைக்கும் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த 35,000 பேரும் யாரு என்பது துல்லியமாக அங்கு இருக்கக்கூடிய பாலஸ்தீன சுகாதார பிரிவுக்கு தெரியும். தைரல் பலாவுல எத்தனை பேர் கொல்லப்பட்டிருக்கிறாங்க, அந்த அத்தனை பேரும் யாரு? பாலஸ்தீன சிட்டியில எத்தனை பேர் கொல்லப்பட்டிருக்கிறாங்க, அத்தனை பேரும் யாரு?
அதே போல சென்ட்ரல் காசாவில் எத்தனை பேர் கொல்லப்பட்டிருக்காங்க, அத்தனை பேரும் யாரு, எத்தனை சிறுவர்கள், அவர்கள் யாருடைய பிள்ளைகள் என்பதெல்லாம் துல்லியமாக கையிலே வைத்துக் கொண்டிருக்கிறது பாலஸ்தீன சுகாதார அமைச்சு. 23 லட்சம் மக்களுடைய துல்லியமான தகவல்கள் அவர்களிடத்தில் இருக்கிறது. அப்படி இருக்கும் போது 35,000 பேர் அங்கே பொதுமக்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் திட்ட தெளிவாக வெளியாகி கொண்டிருக்கும் போது இன்னும் 13,000 பேர் ஹமாஸிலே கொல்லப்பட்டிருந்தால் மொத்தம் எத்தனை பேர் பாலஸ்தீனத்திலே கொல்லப்பட்டிருக்க வேண்டும் என்று சொன்னால் 48,000 பேர் கொல்லப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் அப்படி எங்கேயுமே நீங்க செய்திகளை பார்த்திருக்க மாட்டீங்க. இந்த ஹமாஸ் இஸ்ரேலுடைய ஊதுகுழலாக இருக்கிற CNN, BBC, Wall Street Journal இது போன்ற பத்திரிகைகள் தங்களுடைய மானத்தை காப்பாற்றிக் கொள்வதற்காக ஒரு மீடியா வார் பண்ண பார்க்கிறாங்க. அதுவும் படு தோல்வி அடைந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே காசாவிலே இருக்கக்கூடிய சுதந்திர போராளிகள் அவர்கள் உச்சகட்டமாக நின்று தங்களுடைய நாட்டுக்காக போராடி கொண்டிருக்கிறார்கள், நாட்டை மீட்டெடுக்க போராடி கொண்டிருக்கிறார்கள். கண்டிப்பாக அவர்கள் அந்த போராட்டத்திலே வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள், வெற்றி பெறுவார்கள். மிலிட்ரி வார்ல மொத்தமாக இஸ்ரேல் தோல்வி அடைந்து கொண்டிருக்கிறது என்பதுதான் இத்தனை நாட்களாக நாம் பார்த்து வரக்கூடிய செய்தியாக இருக்கிறது. இந்த மாதிரியான நிலையில இன்னும் என்னவெல்லாம் காசாவுக்குள் நடக்கிறது என்பதை பொறுத்தவரையில் இன்ஷா அல்லாஹ் மே மாதம் 21ஆம் தேதி அயர்லாண்டும் ஸ்பெயினும் பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிக்க இருக்கின்றன என்கிற செய்திகளை இன்றைக்கு உத்தியோகபூர்வமாக அறிவித்திருக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ். நமக்கெல்லாம் தெரியும், கிட்டத்தட்ட 2 நாட்களுக்கு ஒரு முறை, 3 நாட்களுக்கு ஒரு முறை ஒவ்வொரு நாடாக பாலஸ்தீனத்தை சுதந்திர நாடாக அறிவித்துக் கொண்டே வருகிறார்கள். நேற்றைய தினம் பஹாமாஸ் என்கிற நாடு பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரித்திருந்த நிலையில் இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய செய்திதான் மே மாதம் 21ஆம் தேதி அயர்லாந்து, ஸ்பெயின் ஆகிய ஐரோப்பிய யூனியனில் இருக்கக்கூடிய இந்த முக்கியமான 2 நாடுகளும் பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிக்க இருப்பது மட்டுமல்லாமல் ஸ்லோவேனியா, மால்டா ஆகிய நாடுகளும் விரைவிலேயே பாலஸ்தீனத்தை சுதந்திர நாடாக அங்கீகரிக்க இருக்கின்றன. எது எப்படி போனாலும் இது 21ஆம் தேதி வரைக்கும் அவர்கள் திகதியை முடிவெடுத்திருப்பதற்கான காரணம் என்னன்னா, நாளே தினம் சில நேரம் பாலஸ்தீன் தனியான சுதந்திர தேசம்தான் என்பது ஐநாவினுடைய சபையில், பொது சபையில் முடிவுக்கு வந்துவிட்டால் கண்டிப்பாக ஸ்பெயினும் மற்ற மற்ற நாடுகளும் அதிலே கைதூக்கினால் ஆட்டோமேட்டிக்காக அவர்கள் பாலஸ்தீனத்தை அங்கீகரித்ததாக மாறிவிடும் என்கிற செய்தியை நம்ம சொல்லல, ஸ்பெயினும் அதே நேரத்தில் அயர்லாண்டும் கூட இந்த செய்தியை சொல்லியிருக்கிறார்கள். நாளைய வாக்கெடுப்பில் நாங்கள் மட்டுமல்ல பல பேர் பாலஸ்தீனத்தை அங்கீகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. இந்த மாதிரியான நேரங்களில் தான் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய இன்னும் ஒரு முக்கியமான செய்தி என்னவென்று சொன்னால், நமக்கெல்லாம் தெரியும், செங்கடல்ல ரெட் சீயை ஆண்டு கொண்டிருக்கிறது ஹூதிகள். ஹூதிகளுடைய படைதான் அங்கே முழுவதுமாக ஆண்டு கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் தொடர்ந்து வெளிவந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் இன்றைக்கு ஒரே நேரத்தில் 2 இஸ்ரேலிய கப்பல்களை அட்டாக் பண்ணி இருக்கிறது ஹூதிகள். குறிப்பாக அந்த 2 கப்பல்கள் மீதும் பாலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதல் தான் நடத்தப்பட்டிருக்கிறது. கப்பல்களை இலக்கு வைத்து தாக்குதல் நடத்துகிற ஏவுகணை, பாரிய ஏவுகணை தாக்குதல்களை ஹூதிகள் நடத்தி இருக்கிறார்கள். குறிப்பாக பனாமா கொடியோடு பயணித்த கப்பல் என்று அந்த கப்பல்கள் சொல்லப்படுகிறது. 2 கப்பல்களும் யமன்ல இருந்து ஹூதிகள் வழியாக பாலிஸ்டிக் ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்கள் வழியாகத்தான் அட்டாக் செய்யப்பட்டிருக்கிறது. இஸ்ரேலுடைய MSC Diego, அதே நேரத்தில் MSC கினா என்கிற 2 பாரிய சரக்கு கப்பல்கள் மீதுதான் தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. நமக்கெல்லாம் தெரியும், ஏற்கனவே ஐரோப்பிய யூனியனுடைய நாவல் போர்சஸினுடைய தளபதி திட்ட தெளிவாக சொல்லிட்டாரு, எங்களுக்கு 3 கப்பல் மட்டும் தான் வச்சுக்கிட்டு நிற்கிறோம், அதன் மூலமாக ஹூதிகளை நாங்கள் அட்டாக் பண்ண முடியாம இருக்குது, ஒரே நேரத்தில் நிறைய ட்ரோனை அனுப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கும் அவங்க என்ன பண்ணாங்கன்னா, ஆரம்பத்தில் ட்ரோனை தான் அனுப்பினாங்க. ட்ரோன் மீது கப்பலில் இருந்து எதிர் தாக்குதல்கள் வந்து ட்ரோனை அட்டாக் பண்ணி கொண்டிருக்கிற கேப்புக்குள்ள பாலிஸ்டிக் ஏவுகணைகளை அனுப்பி இருக்கிறார்கள். இது அச்சி அசலாக ஈரான் இஸ்ரேலை தாக்கிய யுக்தி. அந்த யுக்தியின் அடிப்படையில் தான் இன்றைக்கு தாக்குதல் நடத்தப்பட்டிருப்பது மட்டுமல்லாமல் MSC Victoria என்கிற மூன்றாவது கப்பலையும் இன்றைக்கு ஹூதிகள் சற்று முன்னால் தாக்கி இருக்கிறார்கள். 3 கப்பல் எரிகிற நிலையை இன்றைக்கு ஹூதிகள் உண்டாக்கி இருப்பது மட்டுமல்லாமல் நமக்கெல்லாம் தெரியும், இந்த யமனை பத்தி மீண்டும் ஒரு செய்தியை நீங்க புரிஞ்சுக்கிறீங்க. யமன்ல 3 விதமான குழுக்கள் யமனை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. முதல்ல யமன்ல சவுதி அமெரிக்காவினுடைய ஆதரவோடு ஒரு அரசாங்கம் இருக்கிறது. அந்த அரசாங்கத்துக்கு ஆதரவாக தான் ஹூதிகளோடைய சவுதி சண்டை பிடிச்சிக்கிட்டு இருந்தாங்க. இப்ப அந்த ஃபைட் நின்று இருக்குது. அந்த அரசாங்கம் சர்வதேச அங்கீகாரம் பெற்ற அரசாங்கம் என்று அதைத்தான் அவங்க டம்மி கவர்மெண்ட்டை வச்சிருக்கிறாங்க. ஹூதிகளை பொறுத்தவரையில பெரும்பாலான அதிக ஜனத்தொகை கொண்ட மக்கள் வாழக்கூடிய பகுதிகளையும் தலைநகர் சன்ஆவையும் நாட்டினுடைய முக்கிய வளங்கள் எல்லாம் இருக்கக்கூடிய இராணுவ பலங்கள் எல்லாம் இருக்கக்கூடிய பல பகுதிகளையும் ஹூதிகள் கண்ட்ரோல்ல வச்சிருக்கிறாங்க. இதை தாண்டி அல் காயிதா, இந்த அல் காயிதாவை பொறுத்தவரையில பெரும்பாலும் ஆப்கானிஸ்தான்லேயே அல் காயிதா இல்லைங்கிற ஒரு நிலை இருக்கிறது. ஆனால் யமன்ல ஒரு பெரும் பகுதியை அல் காயிதா கையிலே வைத்துக் கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. அந்த அல் காயிதா அவர்களுக்கும் ஹூதிகளுக்கும் இடையில பாரிய சண்டைகள் அடிக்கடி நிகழ்ந்து வந்தாலும், அல் காயிதாவுக்கும் சவுதிக்கும் இடையில சண்டைகள் ஏற்பட்டு வந்தாலும், தற்போது அல் காயிதாவும் ஹூதிகளும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கான ஒரு நிலைக்கு வந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. ஹூதிகள் அல் காயிதாவுக்கு ட்ரோன் வழங்கி கொண்டிருக்கிறார்கள். எதிர்காலத்தில் ஹூதிகள் போன்று அவர்களும் இஸ்ரேலிய அமெரிக்க கப்பல்கள் மீது தாக்குதல் நடத்துவதற்கு களத்துக்கு வர வாய்ப்பு இருக்கிறது என்று செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கிறது. இந்த செய்திகள் அடிப்படையில் பார்த்தால் மீண்டும் ஒரு குழுவும் களத்திற்கு வர இருக்கிறது. அப்படி வந்தால் அதுவும் பாரிய ஒரு சிக்கலாக அமெரிக்கா உள்ளிட்ட நேச நாடுகளுக்கும் இஸ்ரேலுக்கும் மாறிவிடும் என்பதிலே எந்த மாற்று கருத்தும் இல்லை. எனவே தற்போது நமக்கு தெரியும், அல்-Kaiதாவை பொறுத்தவரையில் அவங்க சன்னி சிந்தனையில் இருக்கக்கூடியவர்கள், ஹூதிகள் ஷியா சிந்தனையில் இருக்கக்கூடியவர்கள். அந்த கார்டியன் போட்டிருக்கக்கூடிய செய்தியில இதை தெளிவாகவே அவங்களும் போட்டிருக்கிறாங்க. இப்படி கொள்கை ரீதியாக அவர்கள் வேறுபட்டிருந்தாலும் இந்த காசா விவகாரத்தில் ஒன்றுபட்டிருக்கிறார்கள் என்பதுதான் நம்ப முடியாத செய்தியாக இருக்கிறது என்றெல்லாம் இன்றைக்கு செய்திகள் வரக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம். இப்படி முழுமையாக தங்களை காசாவுக்காக நாங்கள் இருக்கிறோம் என்று சொல்லி ஹூதிகள் சொல்லிக்கொண்டு களத்திலே நிற்கிறார்கள். பாரிய தாக்குதல்களை அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு 3 கப்பல்கள் மீது தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. இப்படியான நிலையில் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய பல முக்கியமான செய்திகளில் ஹிஸ்புல்லாக்கள் என்ன செய்கிறார்கள் என்பது முக்கியமானது. ஹிஸ்புல்லாக்களை பொறுத்தவரையில் இன்றைக்கு ஹிஸ்புல்லாக்களுடைய பகுதிகளில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் ஒரு கார் குண்டு தாக்குதல் நடத்தப்பட்ட, கார் மீது விமான தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. அதிலே 4 பேர் கொல்லப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. ஹிஸ்புல்லாக்களுடைய 2 சோல்ஜர்ஸும் அதிலே கொல்லப்பட்டிருப்பதாக செய்திகள் தற்போது வெளியாகி இருக்கிறது. மேலதிக செய்திகள் இதுவரை வெளியாகவில்லை. இப்படியான நேரத்தில் ஹிஸ்புல்லாக்கள் நடத்தி வருகிற தாக்குதலை பொறுத்தவரையில் லெபனானுடைய எல்லையில் இருக்கக்கூடிய லெபனான் இஸ்ரேல் பார்டர்ல இருக்கக்கூடிய ராமியா ராணுவ தளத்தின் மீது கடுமையான ஏவுகணை தாக்குதல்களை ஹெஸ்புல்லாக்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக புதிதாக அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய தொழில்நுட்ப அமைப்புகளை கடுமையாக அவர்கள் தாக்கி இருக்கிறார்கள். உளவு பார்க்கக்கூடிய தொழில்நுட்ப அமைப்புகளை இலக்கு வைத்து மொத்தமாக ராமியா ராணுவ தளத்தை அழித்துக் கொண்டிருக்கிறார்கள் ஹெஸ்புல்லாக்கள் என்கிற செய்திகள் வெளியாகிற அதே நேரத்தில் இஸ்ரேலுடைய அல் ஷமாகா ராணுவ தளத்தின் மீதும் ஹிஸ்புல்லாக்கள் ராக்கெட் தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஷமாகா ராணுவ தளத்தின் மீது ராக்கெட் தாக்குதல் நடத்தப்படுகிறது. ராமியா ராணுவ தளம் மொத்தமாக அழிக்கப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகளும் தொடர்ந்து வெளியாகி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் கஸ்ஸாம் பிரிகேட் என்னவெல்லாம் செய்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. கஸ்ஸாம் பிரிகேடை பொறுத்தவரையில் இந்த ரஃபாவுல பெரும் ஆச்சரியங்களை இஸ்ரேலுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மையிலும் உண்மையாக இருக்கிறது. இந்த வீடியோவை பொறுத்தவரையில் இது சராயா அல் குதுஸ், இஸ்லாமிக் ஜிஹாத் மூவ்மெண்டினுடைய சராயா அல் குதுஸ் நடத்துகிற தாக்குதல்களை அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். குறிப்பாக இஸ்ரேலிய ராணுவத்தை இலக்கு வைத்து ஸ்னைப்பர் அட்டாக் செய்திருப்பதாக அவர்கள் இந்த வீடியோ வெளியிட்டிருக்கிறாங்க. இதில் பார்க்க முடியும், இஸ்ரேலிய ராணுவம் நகருகிற காட்சிகளை எல்லாம் துல்லியமாக காட்டி அவர்கள் மீது அவர்கள் தெளிவாக அட்டாக் பண்ணியிருக்கிறாங்க. அட்டாக் பண்ணியிருக்கிறது மட்டுமல்லாம அவர்கள் அந்த வீடியோவிலே ராணுவ வாகனங்களோடு நிற்கக்கூடிய காட்சிகளையும் காட்டியிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் தங்களுடைய தாக்குதல்கள் எப்படியாக நடக்கிறது என்பதையும் காட்டியிருக்கிறார்கள். சில பகுதிகளை நம்ம காட்ட முடியாது, இந்த அட்டாக் பண்ணுகிற கட்டங்களை நம்ம இதில் காட்ட முடியாது. அது இல்லாமல் அவங்க இருக்கக்கூடிய காட்சிகளை எல்லாம் நாம் காட்ட முடியும். இந்த காட்சிகளை நீங்க பார்க்க முடியும். பல பகுதிகளில் இருந்தும் இந்த தாக்குதல்களை அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இதில் ஒரு விஷயம் நம்ம பலமுறை சொன்ன ஒரு செய்தியாக புரிஞ்சுக்கிற வேண்டியிருக்குது. என்னன்னு கேட்டா, இந்த காசாவுக்குள்ள அதுக்கும் தரையில நின்று தான் இவங்க தாக்குதல் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. மேலே எது பறந்தாலும் நாங்கள் உடனே கண்காணிச்சிருவோம். ஸ்ரீலங்காவில் ஒரு மூலையில் நடந்தாலும் இஸ்ரேலுக்கு தெரியாம இருக்காது, அமெரிக்காவுக்கு தெரியாம இருக்காது. என்ன மாதிரி பில்டப் கொடுத்துக்கிட்டு இருந்திருக்கிறாங்க தெரியுமா உலகத்துக்கு.
என்ன யோசிக்க வேண்டியிருக்குதுன்னு கேட்டா, எங்க எது நடந்தாலும் மேல ஒரு குருவி பறந்தாலும் கண்காணிச்சிருவாங்களாம், அவ்வளவு துல்லியமாக இருக்குமா. இந்த மாதிரி உலகம் முழுக்க பீலா பில்டப்பு அந்த மாதிரியான செய்திகளை சொல்லி வச்சிருக்கிறாங்க. இவ்வளவு தாக்குதல்களையும் அவங்க காசாவுக்குள்ள தான் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ உனக்கு எப்படி கண்டுபிடிக்க முடியாம இருக்குது? பார்க்கணுமா இல்லையா? அப்ப இந்த மாதிரியான கடுமையான தாக்குதல்களை அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இதே நேரத்தில் ரஃபா நகரத்தினுடைய கிழக்கு பகுதிகளில் ஊடுருவி கொண்டிருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தின் மீது மிக கொடூரமான தாக்குதல்களை கசாம் பிரிகேட் நடத்தி கொண்டிருக்கிறது. மோட்டார் குண்டு தாக்குதல்கள் நடத்தப்படுவதாக சொல்லப்படுகிறது, ஏவுகணை தாக்குதல்கள் நடத்தப்படுவதாக சொல்லப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் காசா நகரத்தினுடைய அல் சஃப்ரா சுற்றுப்புறத்தின் பகுதிகளிலும் தென்கிழக்கில் இருக்கக்கூடிய பகுதிகளிலும் டேண்டம் என்கிற ஒரு வகையான ஷெல் மூலமாக ஜியோனிஸ்டுகளுடைய D9 bulldozer வகைகளை மொத்தமாக அழித்திருக்கிறோம் என்கிற செய்திகளையும் இன்றைக்கு கசாம் பிரிகேட் சொல்லியிருப்பது மட்டுமல்லாமல் முக்கியமான ஒரு இராணுவ பிரிகேடையே மொத்தமாக காலி செய்திருக்கிறது கசாம் பிரிகேட். ஜாய் டவுன் பகுதிகளில் இருக்கக்கூடிய ஜாய் டவுன் பகுதிகளில் தெற்கு பகுதிகளில் ஊடுருவி கொண்டிருந்த இஸ்ரேலிய ஜியோனிஸ்டுகளுடைய 2 வாகனங்கள் மீது யாசின் 105 ஏவுகணைகள் மூலமாக ஷாவாஸ் கருவிகள் மூலமாகவும் நாங்கள் தாக்குதல் நடத்தி இருக்கிறோம் என்கிற செய்தியை கசாம் பிரிகேட் இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறார்கள். யாசின் 105 மீண்டும் களத்திற்கு வந்திருக்கிறது. நமக்கு தெரியும், யாசின் 105 என்பது அவர்களுடைய மெர்காவா டேங்குகளின் சவக்குழியாக மாற்றக்கூடிய ஆயுதமாக இருக்கிறது. பல மில்லியன் கணக்கு செலவழித்து செய்யக்கூடிய மெர்காவா டேங்குகளை வெறும் 550 US டாலர்களில் தயாரிக்கப்பட்ட யாசின் 105 அழித்து நாசமாக்குகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாகவும் இருக்கிறது. பாலஸ்தீன போராளிகளுடைய மிக முக்கியமான நபர்களில், தளபதிகளில், தலைவர்களில் ஒருவராக இருந்த மரணித்த யாசின் அவர்களுடைய பெயரால் உருவாக்கப்பட்டிருக்கக்கூடியதுதான் யாசின் 105 என்கிற ஆயுதமாக இருக்கிறது. அதனூடாகத்தான் இந்த தாக்குதல்களை அவர்கள் நடத்தி இருப்பது மட்டுமல்லாமல் அதே நேரத்தில் கசாம் பிரிகேடை சேர்ந்தவர்கள் இன்னொரு இடத்துல 3 இஸ்ரேலிய வாகனங்கள், அதே நேரத்தில் அதிலே வந்த வீரர்கள் என்று இஸ்ரேலிய படையைச் சேர்ந்த அத்தனை பேரையும் நாங்கள் அழித்திருக்கிறோம் என்கிற செய்திகளை சொல்லியிருப்பது மட்டுமல்லாமல் இன்னொரு பகுதிகளிலே அவர்கள் செய்திருக்கக்கூடிய தாக்குதலில் அவர்கள் கூறியிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விவகாரம் தான் இஸ்ரேலுடைய இன்ஜினியரிங் படையணியைச் சேர்ந்த 2 பெட்டாலியன்களை கண்ணி வெடி வைத்து சுரங்கப்பாதைக்குள் நுழைய முயன்றவர்களை மொத்தமாக அழித்திருக்கிறோம் என்கிறார்கள் கசாம் பிரிகேடை சேர்ந்தவர்கள். ஏற்கனவே சொல்லிட்டாங்க ரஃபா மரணப்படுகொலியாக இருக்கும்னு. ஒரு பெட்டாலியன் அல்ல, 2 பெட்டாலியனை சேர்ந்தவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இந்த இஸ்ரேலுடைய இன்ஜினியரிங் பெட்டாலியனை பொறுத்தவரையில் மினிமம் அந்த பெட்டாலியன்ல 30க்கு மேற்பட்டவர்கள் இருப்பார்கள் என்று சொல்லப்படுகிறது. அப்படி பார்த்தால் 2 பெட்டாலியன்கள் அழிக்கப்பட்டிருந்தால் 60க்கு மேற்பட்டவர்கள் ஒரே இடத்துல காலி பண்ணப்பட்டிருக்கிறார்கள் என்பதுதான் மிக முக்கியமானது. ரஃபா நகரத்திற்கு கிழக்கு பகுதிகளில் தான் இந்த சண்டை நடைபெற்று வருகிறது என்பதையும் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். அதே நேரத்தில் நெட்சாரிம் பகுதிகளில் கடுமையான தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள். இஸ்ரேலுடைய தரைப்படை காலாட்படை மீது மோட்டார் குண்டு தாக்குதல்களை தாறுமாறாக வீசியிருக்கிறது கசாம் பிரிகேட். அதே நேரத்தில் ரஃபா நகரத்தினுடைய கிழக்கு பகுதிகளில் அவர்களுடைய கனரக வாகனங்கள் ராணுவ வெஹிக்கிள்ஸ் வந்ததை நோக்கி மோட்டார் குண்டு தாக்குதல்களை தொடர்ந்து வீசிக்கொண்டிருக்கிறோம் என்கிற செய்திகளையும் அவர்கள் வீடியோக்களையும் வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ரஃபா நகரத்தினுடைய கிழக்கு பகுதிகளில் வரக்கூடிய இஸ்ரேலிய படைகள் மீது தாறுமாறான ஏவுகணை தாக்குதல்களும் நடத்தப்படுவதாக கசாம் பிரிகேட் அறிவித்திருப்பது மட்டுமல்லாமல் ரஜூம் வகையான ஏவுகணை தாக்குதல்கள் கரம் ஷலோம் ராணுவ தளத்தில் கடுமையான தாக்குதல்களை மேற்கொண்டிருக்கிறது. இஸ்ரேலுடைய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய ராணுவ தளமாக இருக்கிற கரம் ஷலோம் ராணுவ தளத்தில் ரஜூம் ஏவுகணைகள் மூலமாக இன்றைக்கு பொறியல்கள் நடத்தப்பட்டிருக்கிறது, தாக்குதல்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். 2 மாதங்களுக்கு முன்பதாக ஐநா சபையினுடைய பொறுப்பாளர்களில் அதிகாரிகள் மிக முக்கியமான ஒருவரை ஸ்கை நியூஸ் கண்ட பேட்டியிலே திட்டத்தெளிவாக அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய செய்திதான், கசாம் பிரிகேடோ ஹமாஸோ அவர்கள் பயங்கரவாதிகள் அல்ல, அது ஒரு political movement, not terrorist movement. அவர்கள் தீவிரவாத படைப்பிரிவு அல்ல, அவர்கள் பொலிட்டிக்கல் அரசியல் படைப்பிரிவு என்கிற செய்திகளையும் அவர்கள் சொல்லியிருந்த நேரத்தில் தான் இறுதியாக மிக முக்கியமான 2 செய்திகளை நம்ம வீடியோக்களை பார்க்க வேண்டியிருக்கிறது. அதிலே ஒரு முக்கியமான வீடியோ தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா இது ரொம்ப கவலையை உண்டாக்கக்கூடிய ஒரு வீடியோ மட்டுமல்ல, பாலஸ்தீன மக்கள் எப்படி இதை சகித்துக் கொள்கிறார்கள் என்பதற்கு மிக துல்லியமான ஆதாரமான ஒரு வீடியோ. இவ்வளவு அநியாயம் நடக்கிறது, இவ்வளவு பேரை கொன்று குவிக்கிறார்கள், ஆனால் அவர்கள் தங்களுடைய நம்பிக்கையிலும் தங்களுடைய உறுதியிலும் எப்போதும் சளைக்கவில்லை. இங்க நீங்க பார்க்கலாம், ஒருவருடைய வீடு உடைக்கப்படுகிறது. அந்த வீட்டுக்கு சொந்தக்காரியாக இருக்கக்கூடிய மூதாட்டி தன்னுடைய வீட்டை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவம் உடைப்பதை சேர் போட்டு உட்கார்ந்து பார்த்து கொண்டிருக்கக்கூடிய காட்சிகள் தான் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. இங்க நீங்க பார்க்கலாம், இஸ்ரேலிய ராணுவம் மொத்தமா அவங்களுடைய வீட்டை தரமட்டமாக்கிட்டாங்க. அதை பார்த்து கொண்டிருக்கிறது அங்கிருக்கக்கூடிய அந்த வீட்டினுடைய உரிமையாளர் பெண்மணி அதை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அந்த காட்சிகள் இன்றைக்கு பகிரங்கமாக வெளியாகி இருப்பதை நாம் பார்க்க முடியும். இந்த காட்சிகளோடு இன்னொரு முக்கியமான செய்தியையும் நாம் பார்த்து விட வேண்டியிருக்கிறது. இறுதியாக, அதாவது நாளைய தினம் வெள்ளிக்கிழமை சர்வதேச மட்டத்தில் ரஃபா பாதுகாக்கப்பட வேண்டும் என்கிற அடிப்படையில் ரைஸ் ஃபார் ரஃபா என்கிற ஸ்லோகன்ல என்கிற ஒரு முக்கியமான மோட்டோவில் சர்வதேச நாடுகளைச் சேர்ந்த சகோதரர்களும் ஒரு முக்கியமான எதிர்ப்பிலே கலந்து கொள்கிறார்கள். அது சம்பந்தமாக நிறைய இது மாதிரி வீடியோக்களை பார்க்கலாம். இந்த சகோதரர் பேசியிருக்க வீடியோ வைத்து நான் இந்த தகவலை சொல்வதற்காக இதை காட்டுறேன். இது மாதிரி நீங்க ஆயிரக்கணக்கான வீடியோக்கள் வெளியாகி கொண்டிருக்கிறது. இந்த ரைஸ் ஃபார் ரஃபா என்கிற இந்த போராட்டத்தில் மிக முக்கியமாக அவர்கள் சில செய்திகளை சொல்கிறார்கள். நாளை ஒரு நாள், வெள்ளிக்கிழமை ஒரு நாள் மட்டும் உலகத்திலே நீங்கள் இருக்கக்கூடிய சகோதரர்கள் பாலஸ்தீனத்திற்காக, பாலஸ்தீன ஆதரவுக்காக எக்காரணம் கொண்டும் நாளைய தினம் உங்களுடைய டெபிட் அதே போன்ற கிரெடிட் கார்டுகளை பயன்படுத்தாதீர்கள் என்று இவர்கள் கோரிக்கை வைக்கிறார்கள். எவ்விதத்திலும் எந்த கடையிலும் எந்த பொருட்களும் வாங்காதீர்கள், எந்த விதமான செலவுகளையும் செய்யாதீர்கள். அத்தனையையும் ரஃபாவுக்காக ஒரு நாள் பாய்காட் பண்ணி ஒரு நாள் ஸ்டாப் பண்ணி வைங்க. அப்ப இந்த ரஃபா தாக்குதலால் உலகம் எப்படியான எதிர்ப்புகளை சந்திக்கிறது என்பதையும் பொருளாதார ரீதியாக எவ்வளவு மந்தகதி உண்டாகிறது என்பதையும் காட்டுவதற்கான ஒரு முயற்சியாக கூட அவர்கள் ரஃபாவுக்காக இப்படியான ஒரு போராட்டத்தை ஆரம்பித்திருக்கிறார்கள். ஏற்கனவே நமக்கெல்லாம் தெரியும், இந்த ஜெனசைட்டை நிறுத்துவதற்காக பலவிதமான போராட்டங்களும் நடைபெற்று வருகிறது. நாம் கூட காசாவுக்காக இணைய வழி போராட்டம் ஒன்றை ஆரம்பித்திருந்தோம். ஸ்டாப் ஜினசைட் என்று சொல்லி புகைப்படங்களை நம்ம பகிர்ந்து வந்தது உங்களுக்கெல்லாம் நினைவிருக்கும். மீண்டும் இணைய வழி போராட்டத்திற்கு தயாராகுங்கள். இணைய வழியாக ஸ்டாப் ஜினசைட், இந்த இன அழிப்பை நிறுத்துங்கள், ரஃபா மீதான தாக்குதலை நிறுத்துங்கள் என்று ஆங்கிலத்தில் எழுதி நீங்களே உங்களுடைய பகுதிகளில் உங்களுடைய வீட்டிலிருந்து ஒரு போர்டில் எழுதி போட்டோ பிடிச்சி உங்களுடைய சமூக வலைதளத்தில் ட்விட்டரில், எக்ஸில், ஃபேஸ்புக்கில், யூடியூப்ல என்று வாட்ஸ்அப்பில் என்று எதிலெல்லாம் பகிர முடியுமோ அதிலெல்லாம் உங்களுடைய பாலஸ்தீன ஆதரவை வெளிப்படுத்துங்கள். ஜினசைட்டை நிறுத்துங்கள், நாங்கள் பாலஸ்தீனத்தோடு இருக்கிறோம் என்கிற வாசகங்களோடு ஒரு வாசகத்தை எழுதி அல்லது ரைஸ் ஃபார் ரஃபா என்கிற வார்த்தையாவது எழுதி இப்படி போர்டாக பிடிச்சி அதை போட்டோ பிடிச்சி நீங்களே உங்களுடைய சமூக வலைதளங்களில் பதிவேற்றுங்கள். அது கூட நாம் அந்த மக்களுக்கான ஜனநாயக ரீதியிலான குரல் எழுப்பலாக மாறிவிடும். ஏற்கனவே பல விடுத்தம் அதை செய்திருக்கிறோம், மீண்டும் அதற்காக களமிறங்குவோம் என்கிற கோரிக்கையும் இந்த இடத்திலே வைத்துக் கொண்டு முடித்துக் கொள்கிறேன். பாலஸ்தீன வெற்றிக்காக அல்லாஹ்விடத்திலே பிரார்த்திக்க மறந்து விடாதீர்கள். பாலஸ்தீன மக்களுக்காக துஆ கேட்க மறந்து விடாதீர்கள். துஆ தான் மிக முக்கியமானது. இந்த வீடியோவை நீங்கள் பார்க்கிற நேரம் வெள்ளிக்கிழமையாக இருக்கலாம். வெள்ளிக்கிழமை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகம் அதிகம் ஸலவாத்துக்களை ஓதுங்கள். வெள்ளிக்கிழமையிலே ஒரு நேரம் இருக்கிறது, அதிலே கேட்கப்படுகிற பிரார்த்தனைகள் உடனடியாக அங்கீகரிக்கப்படும் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். சஹீஹுல் புகாரி, முஸ்லிம் உள்ளிட்ட பல ஹதீஸ் கிரந்தங்களிலே இடம்பெற்றிருக்கக்கூடிய செய்தியாக இருக்கிறது. ஹதீஸ்களை ஆய்வு செய்து பார்க்கிற நேரத்தில் அது ஜுமா தொழுகையினுடைய அத்தஹியாத்து சுஜூதினுடைய இருப்புகளாக இருக்கிறது. எனவே அத்தஹியாத்திலும் சுஜூதிலும் பாலஸ்தீன மக்களுக்காக பிரார்த்தனை செய்யுங்கள். பள்ளி வாயில்களில் பாலஸ்தீனர்களை அழித்து துன்புறுத்தக்கூடிய இஸ்ரேலுக்கு எதிராக குனூத்து நாசிலாவை ஓத மறந்து விடாதீர்கள். ஜனநாயக ரீதியாக இணைய வழி போராட்டத்தில் பங்கெடுத்து அந்த மக்களுக்காக குரல் எழுப்ப மறந்து விடாதீர்கள். முடியுமானவர்கள் சில்ட்ரன் ஆஃப் காசா ஃபண்ட் என்கிற இலங்கை அரசாங்கத்தினுடைய நிதியத்திற்கு இம்மாதம் 30ஆம் தேதி வரைக்கும் உங்களால் முடிந்த உதவிகளை வாரி வழங்குங்கள் என்கிற கோரிக்கையோடு முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சகோதரர் நவீர் அவரை இன்னைக்கு நம்ம அட்மிட் பண்ணியிருக்கிறோம். சகோதரர் நவீர் அவரை இன்னைக்கு நம்ம அட்மிட் பண்ணியிருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் அவருக்கு அருள் புரியணும், சீக்கிரமாக அவர் குணமடையணும். 3 மாதம் அவர் இங்கே இருப்பார் இன்ஷா அல்லாஹ். உங்களுடைய எல்லோருடைய உதவியாலையும் தான் இந்த இடத்துக்கு நம்ம வந்திருக்கிறோம். கிட்டத்தட்ட 5 லட்சங்கள் எங்களுக்கு தேவையான பணத்தில் 5 லட்சங்கள் இதுவரைக்கும் மக்கள் தந்திருக்கிறீங்க. இன்னும் அவருக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு இன்னும் ஒரு அதில் அதே மாதிரி இன்னொரு மடங்கு 10 லட்சங்கள் வரைக்கும் அதுக்குரிய செலவு இருக்கிறதுனால இவருடைய அக்கௌண்ட்டுக்கே உங்களால் முடிஞ்ச உதவிகளை நீங்கள் பண்ண முடியும். இது வரைக்கும் 5,08,000 ரூபாய் சம்திங் 5,08,000 ரூபா மொத்தமாக நமக்கு கிடைச்சிருக்குது. இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு 2 மணிக்கு ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கிறாங்க வெள்ளிக்கிழமை. நிறைய அத்தனை பேரும் பிரார்த்தனை பண்ணுங்க. சரியாக 3 மாதங்கள்ல இன்ஷா அல்லாஹ் அவர் எந்திரிச்சு நடப்பார். சரியா? அல்லாஹ் அவங்கள அருள் புரிவான். ஓகே, நாங்கள் போகவா? பரவாயில்லையா?
இல்லை, பரவாயில்ல.
நாங்கள் நிற்கணும்னா நிற்கிறோம்.
இல்லை இல்லை, ஜஸாக்கல்லா ஹைர்.
சரி, அதே இறக்குங்க.
இவ்வளோ நீங்கள் கொண்டாந்து செஞ்சிட்டீங்க. ஜஸாக்கல்லா ஹைர்.
சரி, நீங்கள் வந்து நீங்கள் தான் வந்து இப்போ ஃபிட்டாக நிற்கணும்.
அல்லாஹ் உங்களுக்கு இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ்.
சரியா?
கட்டாயம் என் மகனுக்காக இவ்வளோ நான் கட்டாயம் நான்
அல்லாஹ் லேசாக, அல்லாஹ் யாரையும் கைவிட மாட்டாம்மா. நாங்கள் இது
அல்லாஹ் உங்களே உங்கள் மூலமாக என் மகன் இங்கே கொண்டாந்தாங்க. இவ்வளோ பேர் இருந்தும் எனக்கு யாரும் உதவி செய்யலை.
ஒன்றும் பிரச்சனை. அது மக்கள் யாரையாவது அல்லாஹ் என்ன செய்வான்னு கேட்டால் யாரையாவது அதுக்கு வைக்கணும்ல.
எனக்கு
நாங்கள் வந்து உங்களுக்கு ஒரு துணை மட்டும்தான். அல்லாஹ் நமக்கு தந்திருக்க நம்ம செஞ்சுருக்கிறோம், அவ்வளோதான்.
மற்றபடி
சரியா? மற்றபடி எல்லாமே அல்லாஹ்வுடைய அருள். அல்லாஹ்வுக்கு ஷுக்கூர் செய்யுங்க, அல்லாஹ்ட்ட பிரார்த்தனை பண்ணுங்க. கட்டாயம் பலஸ்தீன் மக்களுக்காக துவா செய்யுங்க.
இன்ஷா அல்லாஹ் கட்டாயம்.
சரியா? அவங்க
அந்த சார் அப்படி இல்லை. இப்போ எங்கே தொழ கஷ்டமே இப்போ இருந்து கொண்டு கிப்ல இங்கே கிப்ல.
அதெல்லாம் இவங்ககிட்ட கேட்டால் அவங்களுக்கு தொழுவுறதுக்கு அரேஞ்ச் பண்ணுவாங்க. அது நீங்கள் மொபைலில் நான் காட்டி தந்துட்டு போகிறேன். சரியா?